ஓட்டேரி கார்னரில் மச்சி ஒரு டீ சொல்லு கடையில் ப்ரெட்டு பஜ்ஜி போடுறாங்க. ப்ரெட்டு பஜ்ஜியோட அளவு சைஸை பாருங்கள், 10 ரூபா தான். அவ்வளோ பெரிய ப்ரெட்டு பஜ்ஜி. ஒரு சம்சா பாருங்கள், ஒரு சம்சா பெரிய சம்சா ஒன்று 10 ரூபா. பாருங்க மாஸ்டர் சுட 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 சுவையான ஆனியன் சம்சா போட்டுக்கிறாரு. நம்ம சொன்னல காலையிலேயும் அதுக்கேற்ற சட்னி வடை, வடையும் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், பெரிய வடை. காலையில் நான் சாப்பிட்டேன் அந்த வடை. போண்டா, கெஜிரா தினந்தோறும் அப்பப்போ காலையில் மதியம் ஈவினிங் 3 வேளையும் ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக போட்டுருவார். இவர் தான் மாஸ்டரு. இந்த பக்கம் ஓட்டேரி சைடு வந்தீங்கன்னா சட்னி காட்டுங்க, சட்னி நல்லா சட்னி அது. ஓகே. சுட சுட கொதிக்க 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 சம்சா. இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாப்பிடுங்க, சுட சுட சம்சா. நம்மளும் ஒரு ப்ரெட்டு சாப்பிட்லாம். ப்ரெட்டு பஜ்ஜி டேஸ்ட்டு பார்க்குறோம், நீங்களும் வந்தால் சாப்பிடுங்க. ப்ரெட்டு பஜ்ஜி ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சூடாக இருக்குது, நல்லா சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ப்ரெட்டு பஜ்ஜி சாப்பிடுங்க. 10 ரூபா. இந்த காலத்தில் பஜ்ஜி சாதா பஜ்ஜி 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ப்ரெட்டு பஜ்ஜி 10 ரூபா. டேஸ்ட்டாக அது எண்ணெய் இல்லை, நீட்னஸாக அது சுத்தமாக இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு போல் இந்த கடை. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். மச்சி ஒரு டீ சொல்லு கடையில் ப்ரெட்டு பாருங்கள், வடை, சம்சா பாருங்கள், அவ்வளோ பெருசாக இருக்குது. கெஜிரா சுட சுட பஜ்ஜி. பாய்.